யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூறுவதற்கே வெட்கமாக இருப்பதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர் வேதனைகளோடும் வலிகளோடும் போராடும் தாய்மார்களை இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களினை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா வெளியிட்டுள்ளதை மேற்கோள் காட்டி அவர்கள் மேற்கண்டவாறு கூறியுள்ளனர் இந்த தாய்மார்கள் இரண்டாயிரம் ரூபாய் பணத்திற்காகவும் சேலைக்காகவும் இவ்வாறான போராட்டங்களை கொண்டிருப்பதாக அர்ஜுனா தெரிவித்துள்ளதாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர் மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர் பொறுப்புமிக்கவராக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் போராடும் மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர் அத்தோடு எனிவாவுக்கு சென்று தமது தனிப்பட்ட பிரச்சினைகளுக்காக குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பவர் அல்ல என்றும் சங்கத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர் இது தொடர்பாக அவர்கள் மேலும் சில தகவல்களை குறிப்பிட்டுள்ளனர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்திக் கொண்டிருக்கிற ஒரு குலவும் அதே போன்றுதான் இன்றைக்கு தெனிவாவிலேயும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற பெரிய ஒருவேளை நடத்தாத வெளியே தான் நடத்துகிறேன் என்று இந்த டிப்டோக்குகளில் சும்மா பேசிக்கொண்டு கொண்டிருக்க உண்மையா ஒரு வைத்தியம்ன்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள் அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது அவருக்கு வைத்தியம் வேண்டிய ஒரு ஏற்படலாம் இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போன வரமில்ல அவர் தனது பிரச்சனை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைச்சோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கிறார்களே நடித்த ஆனால் அந்த அவர் போய் தரப்பின் பாதுகாப்பு இல்லையென்று அவர் ரானிவாவுல கூறியிருக்கின்ற அதே போன்று அவர் தனது தந்தை அது ஒரு பொது மகனாகவும் ஒரு பொது மக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதிகளாகவும் அங்கு செல்லவில்லை அவர் தனது தங்கத்துக்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட திறப்புகள் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒன்றொன்று இந்த சர்வதேசத்துக்கும் சரி இந்த தாயகத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகின்றோம் கொண்டோம் கேட்டால் நாங்கள் உண்மையாகவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் விதைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று ஆனால் நாங்கள் அப்பப்ப அவர் தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் அல்ல அன்று செய்துவிட்டு பிறகு மறைந்து போவார்கள் ஆனால் நாங்கள் முன்பு ஒன்று வரை நம் தொடர்ச்சியாக நமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம் அப்படிப்பட்ட மக்களை பார்த்து விமர்சிப்பவர்கள் இந்த அதிலேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர் விமர்சிப்பது என்பது ஒரு தமிழ் மக்களுக்கான நீதி வழங்காம அதை நீத்து போகச் செய்கின்ற ஒரு சக்தி செயலாகத்தான் அவருடைய செயற்பாட்டை பார்க்க வேண்டி இருக்கின்றது உண்மையாகவே இருக்கிற தாய்மார்களை நீங்க கண்கூடாக பார்க்கின்ற போது அவர்களுக்கு வேதனையோடும் வலியோடும் இருந்து ஒரு சாப்பாடு இருக்கும் ஆடைகள் இருக்கும் ஆனால் அதை எல்லாம் தவிர்த்து தமது உறவுகளுக்கு நீதி வரும் என்பதற்காக அவர்கள் எந்த இடத்துக்கு போக வேண்டி இருக்கின்றதோ அந்த இடத்துக்கு எல்லாம் போயிருக்கின்றார் இந்த அர்ச்சனா ராமநாத அவர்கள் சொல்லுகிறார் அவர் உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லவே உங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது ஏன்னு கேட்டால் ஒரு தாய்மார்களை பார்த்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூலிப்படையாள் கூலிப்படையாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போறதும் பட்டுக்காரி பட்டுக்காரிக்கு உடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போற தாய் அன்னைக்கு தனது உங்க வீட்டுல இருந்து ஒரு வேலைக்கு போனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் வளர்த்துருவா அப்படி நீங்கள் ஊமையாகவே அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லு மிக அவதானமாக சொல்லுவோம் அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் விரதநிதியாக சென்றிருக்கின்றார் அப்போ நீங்கள் அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது ஏனென்றால் எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் உங்களுக்கு இருக்கின்றது ஏனென்றால் நாங்கள் இந்த தெருவில் இருந்து போராடு இத்தனை வருட காலமாக சும்மா இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து போட்டு அந்தந்த நேரம் தோன்றி போராடுகின்றவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை நாங்கள் தொடர்ச்சியாக போராடுகின்ற நாங்கள் எவ்வளவு மனவெளிமையை இழந்திருக்கின்றோம் இன்றைக்கு எவ்வளவு உலகம் பாதித்திருக்கின்றோம் எங்களோட குடும்ப வருமானத்தை இழந்திருக்கின்றோம் அதெல்லாம் தெரியாமல் ஒரு கணவனை இழந்த தா பெண் எவ்வளவு குடும்ப சுமையை சுமக்கிறார் அதே மாதிரி தாய் தனது புள்ளியை இழந்து எவ்வளவு வேதனையோடு வாழ்கின்றார் அதை விடுத்து சும்மா தேவையில்லாத விமர்சனங்களை இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் மீது யாருமே விமர்சிக்காதீர்கள் உண்மையிலேயே நீங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு காக்களாக மாறுவீர்கள் ஏன்னு கேட்டால் நாங்கள் அப்படியான ஒரு

பெருமைப்படுத்தி அந்த ஜெனிவா இடத்திலும் அவர்கள் ஏதோ உங்களுக்கு நீதியை பெற்று தருவதாக எங்கள் அனுமதி இல்லாமலே பல பேர் பல இது அங்கு அரசியலை செய்கின்றார்கள் நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் நாங்களும் பாதிக்கப்பட்ட தரப்போலாக இந்த இடத்தில் எத்தனையோ காலமாக போராடி வருகின்றோம் ஆனால் எப்பே அதிகார வர்க்கமாக இருக்கிறவர்களுக்குத்தான் மதிப்பு இந்த பாமர மக்களாக இருந்து இன்று வீதியோரத்தில் போராடுபவர்களுக்கு பெறுமதி இல்லை அதே போன்றுதான் இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் சாட்சியங்களை நாம் ஒன்று சொல்கின்றோம் சர்வதேசத்திடம் நாம் ஒன்று அவர்கள் நேரடியாக சாட்சியம் அளிக்க நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அவர்களுக்கு ஏனென்று கேட்டால் அவர்கள் சார்பாக அங்கு வந்து குரம் கொடுப்பவர்கள் உண்மையான சாட்சியங்களை சொல்வதற்கு முடியாது சொன்னாலும் அவர்கள் அதை விமர்சித்து தான் சொல்ல வேண்டும் அவர்களுக்கு கதையை இன்னொரு கேட்டு தான் அவர்கள் சொல்ல வேணும் ஆனா பாதிக்கப்பட்ட தரப்புகள் இங்கே இருக்கின்றார்கள் அவர்கள் வந்து நேரே சாட்சியம் அளிப்பதற்கு நீங்கள் ஒரு ஆதரவு தளத்தை ஏற்படுத்தி கொடுங்கள் என்றுதான் இந்த வேலையில இந்த ஐநாவிடம் கேட்கின்ற விமர்சிப்பதை விட்டு இந்த மக்கள் ஒரு நாட்டில ஒரு ஒரு நாட்டை எடுத்து பாருங்கள் இந்த கோத்தகோவந்த சொல்லுகின்ற போது இந்த சிங் சிங்கள மக்கள் அந்த கோத்த அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற போது எவ்வளவு கிளர்ச்சியாக எழுந்தார்கள் ஒரு பிரச்சனைக்கு அவர்கள் எப்படி ஒற்றுமையாக குரல் கொடுத்தார்கள் இன்று அவர்கள் சரியோ பிள்ளையோ ஆனா அந்த மக்கள் ஒரு கிளர்ச்சியை கண்டோம் அதே போன்ற இந்த இனத்துக்கு நடந்த இனப்படுகொலை என்பதற்கு அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு குரலாக கொடுத்து நாம் ஒரு திரட்சியை உருவாக்குவோமாக இருந்தால் அன்றே எமது இனத்திற்கான இன விடுதலையும் இந்த இனத்துக்கு நடைபெற்ற இனப்படுகளுக்குமான தீர்ப்பை நாம் சர்வதேசத்திடம் பெற்றுக் என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொண்டுள்ளேன் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்